நம்ம வார்டன் மேடம் இருந்துட்டு இப்போ அன்போட அம்மா கிட்ட பேசி அவங்க கேஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அதை வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அது ஒரு பிரச்சனையா வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம அன்புவோட அம்மா இருந்துட்டு சரி ஓகே அவங்களும் ஒரு தாய் தானே, தன்னோட பிள்ளைக்காக இவ்வளோ வருத்தப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்புவை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ண பார்த்து கடைசியில ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து நம்ம அன்பு உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல வார்டன் மேடம் வரும்போது, இங்க பாருங்க மேடம், நீங்க தானே சொன்னீங்க, என்ன சொன்னீங்க அன்னைக்கு, மகேஷ்னால எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க, இப்போ என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, என் புள்ளைய கொல்ல பார்த்து இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பாருங்க அந்த மகேஷ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது இங்க இன்வெஸ்டிகேஷனே தேவையில்லை, இங்க நடந்த பிரச்சனைக்கு மகேஷ் தான் எல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த இடத்துல முழுசா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சிடறாங்க. அதாவது நம்ம ஆனந்தி கூட வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சாரை என்னமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா மகேஷ் சார் நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எங்களை புரிஞ்சுப்பீங்க, நாங்க செஞ்சது தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தோம். உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்களோட நட்பு மறுபடியும் வளரணும் அப்படின்றதுக்காக அன்பு என்னென்னலாம் பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்லி இந்த இடத்துல மகேஷ் சார் மேல வச்சிருந்த அந்த மதிப்பு மரியாதை இது எல்லாத்தையுமே கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு ரொம்பவே கேவலமா திட்ட ஆரம்பிச்சுறாங்க. அன்புக்கு மட்டும் எதனா ஒண்ணு ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சார் இதை பண்ணியிருந்தா ஓகே, ஆனால் மகேஷ் சார் பண்ணாமல் அரவிந்த் பண்ணி இதை மகேஷ் சார் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பழி வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டான். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியான ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை அவங்க யோசிக்கவே இல்லை இல்லையா, அதாவது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்களே தவிர, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து இவ்வளோ இந்த இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை எதுவுமே பண்ண மாட்டான், நார்மலாக ஸ்மூத்தாக போகும், போக போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குவான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை பற்றி எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து கொஞ்சம் நாட்கள் தேவை. ஏன்னா இப்போ நம்ம மகேஷ் சார் இருந்துட்டு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவமா இருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்றதுனால கொஞ்ச நாள் டைம் இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்புக்கு இப்படி ஆயிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இஷ்யூவாகவே மாறிடுச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேஸ் கொடுத்தே தான் தீருவேன், நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகேஷ் சார் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கேஸையும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்புக்கு இப்படி ஆனதுல ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டாங்க. ஆனால் அந்த வருத்தத்தை எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு முடிவு கிடைச்சதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாருமே கோவத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் ஆனந்தி கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக நம்புறாங்க மகேஷ் சார் தான் இது எல்லாத்தையுமே பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரோட ரியாக்ஷன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தானே இருந்தோம். அந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் நல்லபடியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஒரு பக்கம் நம்ம மகேஷும் அன்புவும் மறுபடியும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.